தமிழ் சேலை, அதாவது இந்தியா முழுக்க தமிழ்நாடு முழுக்க பரபரப்பா, மலேசியா சிங்கப்பூர்லாம் பரபரப்பா எல்லா பெண்களும் இந்த தமிழ் எழுத்துக்கள் அடங்கிய சேலையை வந்து கட்டினது வந்து ஒரு படம் ஒரு சேலையை கட்ட வச்சிச்சு எல்லாரையும் அப்படின்னா அதுக்கு ஆட்டோகிராஃபில் சார் பண்ண அந்த முயற்சி தான் காரணம். அது எப்படி உருவாச்சுன்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. அது வந்து அந்த பாட்டு மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சா பாடல் வந்து முத முத உருவாக்கும் போது பிரபுதேவா நடிக்கிறதா இருந்தது. அவருக்காக உருவாக்கின பாட்டு வந்துச்சா வந்துச்சா. அவர் ரொம்ப அழகா பிரமாதமாக ஒரு மூமெண்ட்ல பண்ணிடுவார்னு நான் மனசில் நினச்சி பரத்வாஜ் சார்கிட்ட சொல்லி அந்த பாட்டை அவ்வளோ அழகாக உருவாக்கணும். அது ப பிரபுதேவா சார்ட்டிருந்து மாறி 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 போய் கடைசியில் வேறு வழியே இல்லாமல் சேரன்கிட்ட வந்து நின்றுச்சு. இப்போ எல்லாரும் வந்து சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆனால் எனக்கு மட்டும் உள்ளுக்குள்ள ஒரு பயம், மனசுக்குள்ளே காதல் வந்துச்சா பாட்டை நம்ம எப்படி நடிக்கிறது, ஐயோ இது பயங்கர சேலஞ்சாக இருக்குமேன்னு. அப்படி என்னோட பலவீனங்களை மறைக்கிறதுக்காக நான் உருவாக்கிக்கிட்ட ஐடியாவில் அது ஒன்று சேலை. இந்த சேலையை ஸ்க்ரீனில் லெங்க்த்தாக காமிச்சிட்டோம்னா அட்டென்ஷன் பூரா அங்கே போயிடும். நான் பண்ணுற தப்பு ஸ்டெப்ஸ்லாம் யாருக்கும் ஞாபகம் வராது. ஸோ அதுக்கு இவரை கூப்பிட்டு ஒரு சேலை வேணும் சார்னு, சேலை எடுத்துக்கலாம் சார்னாரு. சேலை வந்து நார்மலாக எத்தனை முழம் எத்தனை முழம் சார்? அஞ்சரை முழம். நம்ம எத்தனை முழம் பண்ணோம்? இருபத்தெட்டு முழம். இருபத்தெட்டு முழம் சேலை வேணும்னு கேட்டேன். இருபத்தெட்டு முழம் சேலை இல்லையே சார்னாரு. நம்ம உருவாக்குவோம் அப்படின்னு. சார் எப்படி சார்னாரு. துணி எடுங்க, இருபத்தெட்டு முழம் தறி செய்ய சொல்லுங்க, தறி நெஞ்சு அதில் அந்த இருபத்தெட்டு முழம் சேலையில் லெங்க்த்தாக தமிழ் லெட்டர்ஸை பிரிண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அதை அழகாக செஞ்சு எங்களை கொண்டு வந்து கொடுத்தது சாய் சார். ஸோ அப்படிப்பட்ட உழைப்பாளிக்கு நம்ம ஒரு பிரமாதமான கைத்தட்டு கொடுக்கணும். ஏன்னா அவர் அங்கீகரிக்கப்பட வேண்டிய பெரிய லெவலில் பேசப்பட வேண்டிய ஒரு காஸ்டியூமர், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி ஆட்டோகிராஃப் பார்த்துட்டு தான் ஷாருக் கான் படத்தில் அந்த டான்ஸ் மாஸ்டர் டைரக்ட் பண்ணாங்கள ஒரு படம், அது வந்து இதை பார்த்து அதை எடுத்தாங்க. அந்த ஓம் சாந்தி ஓம் கரெக்ட், அந்த படத்தை அவங்க வந்து இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தாங்க, ஆட்டோகிராஃப் படத்தில் தான் நாங்கள் இதை வந்து தழுவி எடுத்தோம் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு அந்த படத்தில் வந்து பேசப்பட்டது.